நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டமும் தரை தோட்டத்தையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறைய செடிகள் வந்து, அதாவது சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுனால காய்க்காத சும்மா நிற்கக்கூடிய செடிகளெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துருவேன். அப்படிப்பட்ட செடிகளையும், அதாவது ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துடுற மாதிரியான செடிகளையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டொமேட்டோ வந்து என்ன நிறைய பூக்கள் இருக்கிறதுனால அதை நான் கட் பண்ணலை. இந்த பீன்ஸ் செடியை கட் பண்ணிடலான்னு இருக்கேன். ஏன்னா இதில் புதிய பூக்கள் இல்லை, அப்புறமா இலைகள்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை நான் கட் பண்ணி எடுக்கலான்னு நினச்சிருக்கேன். பீன்ஸோட காய் வந்து பறித்து முடிச்சாச்சு. அதனால் இதை வந்து நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலம்தான் காய்க்கும். இவ்வளோ பீன்ஸ் தான் கிடச்சிருக்கு. அடுத்ததாக வெண்டைக்காய். ஆக்சுவலாக வெண்டைக்காய் செடி வந்து எனக்கு காய் வந்து ரொம்ப வரல இப்போது. அதனால் நார்மலாக வெண்டைக்காய் வந்து ஒவ்வொரு கணுலையும் வரும். இது கொஞ்சம் காய்ப்பு கம்மி. வெட்டி விட்டால் அது வந்து சைடில் வந்து பிரான்ச்சஸ் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். அதை இதில் ட்ரை பண்ணலாம், வந்துச்சுன்னா சந்தோஷம், வரலையா அதை பிடுங்கி போட்டுடலான்னு சொல்லிவிட்டு அதை வெட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன், வரல, பிடுங்கி போட்டேன். இதில் இன்றைக்கி 4-5 வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. அடுத்ததாக மாடியில் ஒரே ஒரு செடி தான், ஆனால் ஒரு நாளுக்குரிய கீரை அதில் இருந்துச்சு, சிவப்பு தண்டு கீரை. இதையும் நான் ஃபுல்லாகவே பிடுங்கி எடுத்துட்டேன். ஏன்னா இனி சம்மர் ஆகும்போது செடிகள் ஒவ்வொரு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செடிகளையும் பாதுகாக்கிறதே பெரிய விஷயம். இதுக்கடையில் இதுகளெல்லாம் பார்க்க முடியாது. கீரை இனி ஆடிப்பட்டத்து டைமில் போட்டுக்கலாம். இது சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதை வச்சு குழம்பு அல்லது சட்னி பண்ணும்போது அது ரொம்ப நல்லது உடலுக்கு. இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி, குப்பைமணி, இந்த ரெண்டும் நான் வீட்டில் இருந்ததை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து மல்பரி செடியோட குச்சியை கட் பண்ணி வச்சேன். அதை அழகாக தழுத்துருச்சு. சும்மா தான் கட் பண்ணி வச்சேன். மல்பரி செடியுமே இப்போ என்ன நிலமையில இருக்குன்னா, எல்லாமே காய்கள் எல்லாம் இருந்த பிஞ்சு எல்லாமே பழுத்துருச்சு. இனி வந்து அதை கட் பண்ணி, அதாவது ப்ரூன் பண்ணி விட்டோம்னா, ப்ரூனிங் பண்ணும்போது நிறைய தளிர் வரும், தளிரோடு சேர்ந்து மொட்டுக்களும் வரும், அப்படியே காய் வர ஆரம்பிச்சிரும். இந்த மல்பரி வந்து ஓரளவு வருடம் முழுக்கவே காய் எப்போ இருக்குது, எப்பெல்லாம் நம்ம கட் பண்ணி விடுறோமோ உடனே காய்கள் வந்துடும். இப்போது இவ்வளோ இதுவும் ஒரு நாள் நான் எடுத்த வீடியோ. இதில் நான் 2 நாள் எடுத்த வீடியோ இருக்குது இந்த வீடியோவில். இப்போது இவ்வளோ கீரைகளும் வெண்டைக்காய், பீன்ஸு, தக்காளி, சுண்டைக்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இவ்வளவும் பறிச்சுட்டு வந்தேன். வெண்டைக்காயில் 3 வெண்டைக்காய் பெருசாக இருக்குது. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் முத்தி போயிருந்தது, வேறு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி என்னுடைய குக்கிங்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். தக்காளியும் நல்லா ரசம்லாம் வைக்கிறதுக்கு நாட்டு தக்காளி சரி செமையாக இருக்கும். இவ்வளவும் நான் இன்றைக்கி பறிச்சிருக்கேன். இனி இன்னொரு நாள் ராத்திரி கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணேன், அதையும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்போ வெண்டைக்காய் செடி எங்கள் வீட்டில் இல்லைன்னா எடுத்து போட்டேன். அடுத்ததாக இரவில் பறித்த அறுவடை, அதாவது அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து 2 செடி எங்கள் வீட்டில் ஒரே தொட்டிலே 2 செடி நிற்குது. இந்த தடவை நல்லா அழகாக மொட்டுலாம் வச்சுருந்து இது வர மொட்டு வச்சு பூத்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை. இந்த செடிகளில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி நைட்டில் பறிக்கிறேன். பாருங்கள், ஓரளவு நைட்டுங்கிறதுனால அப்படி இருக்குது. இவ்வளோ கீரை எனக்கு கிடச்சிருக்கு. அதில் இருக்கக்கூடிய மொட்டோடைய வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இது பீட்ரூட் கொய்யா. அந்த கொய்யாவோட இலை எல்லாமே பர்பிள் கலரில் இருக்கும். இது தாய் கிங் நாவல். இது ஒரு நாவல் வெரைட்டி தான். நல்லா கொஞ்சம் பெருசாக மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடியது. கேபிஎஸ் நர்சரியில் நான் வாங்கினது. இதெல்லாம் அகத்தி செடி தான். இதிலெல்லாம் ரோஜா செடி. இந்த வீடியோ இதே மாதிரி இன்னும் நிறைய மெயின்டெனன்ஸ் வீடியோ எல்லாமே நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கிறேன். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ஏதாவது டிப்ஸ் வேணும்னா அதிலிருந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.